வாய்க்கால் இருக்குதுங்க. அங்கே ஒரு அண்ணங்கிட்ட கேட்டோம், மிருகமெல்லாம் வரும் பார்த்து போங்கன்னு சொல்லியிருக்காரு. நாங்களே பயந்து பயந்து தான் போயிட்டுருக்குறோம். டூ வீலரில் போனாலுமே பயமாக தான் இருக்குது. ஆமாம் மக்களே, பார்க்கலாம். கண்ணு கட்டுற தூரத்துக்கு ஒரே ஒரு அண்ணன் தான் உட்காந்துருக்கிறாரு. அவர்கிட்ட போய் பேசி பார்ப்போம்.
கேளுங்க.
ஆ
போக முடியாது.
கேளுங்க, இதில் போகலாமான்னு கேளுங்க. போக முடியாதா? கேளுடா.
போக முடியாது. அதான் இது போட்டிருக்காங்க.
சரி, இங்கே பாருங்க, ஒரே மாங்காய் தோட்டமெல்லாம் இருக்குது. மழை பாருங்க, எப்போ ஏற்பட்ட மழை இருக்குதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, வீட்டு மேலே தங்குற மிருகமெல்லாம் வந்து கண்காணிக்கிறதுக்கு இங்கே ஒரு வீட்டு மேலே பாருங்க, மரத்து மேலே ஒரு வீடு கட்டி வச்சுருக்குறாங்க பாருங்க மக்களே.
ஆ.
நைட்டில் இதில் உட்காந்து தங்குவாங்க போல இருக்குது. பாருங்க, மரத்து மேலே வீடு பாருங்க மக்களே. இந்த இடமே வந்து திகிலான இடமா இருக்குது எங்களுக்கு.
யானையெல்லாம் இங்கே வரனால மரத்து மேலே உட்காந்து விவசாயம் இது
யானை யானை இதெல்லாம் வருமானம் இருக்குது மக்களே. பாருங்க பாருங்க. ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
ஹலோ, நான் இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சர்க்கார்பதி போகிற ரூட்லைங்க. ஆலியார்லேருந்து இது ஒரு ரூட்டு வரும். இந்த ரூட் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நேராக நாங்கள் சர்க்கார்பதி போகிற ரூட்டு. இது வந்து நைட்டில் வந்து யானை காடுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா யானைகள்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா மலை இருக்குது பாருங்களேன். இந்த மலையிலிருந்து, இந்த மலை அடிவாரத்துலேருந்து யானைகள் வரும். இது ஃபுல்லாக மாந்தோப்பு. மாந்தோப்பு அப்படிங்கிறப்ப யானைகள் வந்து அதில் ஏதாவது அதை மாம்பழம் பிஞ்சு, மாங்காய் அதோட பிஞ்சுகள்லாம் ஏதாவது எல்லாம் வேஸ்ட்டு பண்ணிடும் அப்படின்றதுக்காக இந்த இங்க பாருங்க, இந்த மரம் இருக்கு இல்லையா, இந்த மரத்து மேலே வந்து காவலாளிகள் ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு கூடார மாட்டை போட்டிருக்காங்க. இதில் இருந்து நைட் அவங்க ஸ்டே பண்ணுவாங்க. ஸ்டே பண்ணி நைட்டு ஆனைங்க வருது அப்படின்னா அவங்க வந்து என்னென்னா பட்டாசு வெடிச்சு போடுவாங்க. பட்டாசோட சவுண்டு கேட்டதுன்னா யானைங்க இந்த ஏரியாவுக்கு வராமல் இருக்கும். அதனால ஒரு நாளைக்கு 2 பேரோ 3 பேரோ இந்த மாதிரி சீசன் டைம்ல வந்து இந்த வீட்டு மேலே ஏறி அவங்க ஸ்டே பண்ணிக்குவாங்க. ஸ்டே பண்ணி நம்ம விவசாய நிலங்களை காப்பாத்துறதுக்கு வேண்டி அவங்க ஸ்டே பண்ணுவாங்க. ஸ்டே பண்ணிட்டு ஆனைகள் இந்த பக்கம் கிராஸ் ஆகி அந்த பக்கம் போகாம இருக்கிறதுக்கு வேண்டி பாருங்க, இந்த வேலி ஃபுல்லா இந்த கரண்ட் வேலி, கரண்ட் வேலியை தாண்டி லைட்டா அதை டச் பண்ணால பயங்கரமா ஷாக் அடிக்குன்னா அதை டச் பண்ணுச்சு அப்படின்னா அப்படியே ரிட்டர்ன் போயிடும். அதுக்காக இது கரண்ட் வேலி வச்சிருக்காங்க. இது சர்க்கார்வதி ரோடுன்னு சொல்லுவாங்க. இதுல நேரா ஆலியார் டு சர்க்கார்வதி போற மாதிரி ஒரு இடம். ஆனா மெயினா வந்து உங்களுக்கு இங்க அலோவ் பண்ண இங்க பாக்குற மாதிரி ஒண்ணும் இல்லை. பொள்ளாச்சியை சுத்தி இந்த மாதிரி தகவல்கள், இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. தகவல் இல்லை, இடங்கள். இடங்கள்லாம் பொள்ளாச்சி வந்துட்டாலே நிறைய இடங்கள் நீங்க விசாரிக்க விசாரிக்க ஒவ்வொருத்தர் கேட்க கேட்க இங்க போனா இப்படி இருக்கும், இந்த மாதிரி பிளேஸ் இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஆலியார்லேருந்து சர்க்கார்வதி போகிற வழியில் சும்மா ஒரு வாய்க்கால் ஒன்று போகுது பாருங்க. அடடடடா, தண்ணி சும்மா பன்னீராட்டு இருக்குதுங்க. அருமையாக இருக்குதுங்க. யார் இந்த என்ஜாய்மெண்ட் வந்து லட்ச ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. வேற லெவல்.
மேல வருங்க.
பாருங்க, யாருமே இந்த தவறு செய்யாதீங்க. நம்ம மக்கள் எங்க பார்த்தாலும் இங்க பாருங்க, பாட்டிலு டம்ளரு இதெல்லாம் தயவு செஞ்சு கொண்டு வந்து போடக்கூடாது. இதெல்லாம் வந்து மிருகங்கள் வாழ்ற இடம். அதை குடிச்சு வந்து அதுக்கு இது கடிச்சு சாப்பிட்டதுன்னு என்ன ஆகுறது? தயவு செஞ்சு அதெல்லாம் போடாதீங்க. இந்த மாதிரி பழக்கமெல்லாம் இங்க வந்து செய்யாதீங்க மக்களே. வந்தோமா நீட்டா ரசிச்சோமா போனோமான்னு இருக்கணும். அதை விட்டு இந்த குடிக்கிற வேலை, இந்த டம்ளர் போற வேலையில வச்சுக்காதீங்க மக்களே. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. பாருங்க, இதெல்லாம் செய்யாதீங்க மக்களே.
வணக்கம் சார். நம்ம இப்ப இருக்கிறது வந்து தெய்வகோல காளியாத்தா கோயில்னு சொல்லுவோம். சேத்துமடை. சேத்துமடையில தான் நம்ம நிக்கிறோம். ஆனா வந்து இந்த தெய்வ கோல காளியாத்தாவுடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா கோயிலையும் தீர்த்தம் எடுப்பாங்க. ஆனா இங்கிருந்து தீர்த்தம் எடுத்துட்டு போய் தான் ஒவ்வொரு கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு தெய்வகோல காளியாத்தா கோயில் தீர்த்தம் அவ்வளோ ஒரு அற்புதமா புனிதமானதுன்னு சொல்லி நாங்க சின்ன வயசுல இருந்து கேள்விப்பட்டிருக்கோம். அந்த தீர்த்தம் தாங்க இங்க ஆறா ஓடுது. ஆனா வந்து அங்க எடுத்தாலும் தீர்த்தம் இல்லை, இந்த ஆத்தாளுடைய அருளால இந்த இடத்துலயே தீர்த்தமா ஓடுதுன்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சொல்றதுக்கு நல்லாவும் இருக்கு. தெய்வகுல காளியாத்தா கோயில் நாங்க இருக்கிற இடம் வந்து சேத்துமடை.
சேர்த்து.
சேத்துமடை வந்தீங்கன்னா தெய்வகுல காளியாத்தா கோயில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான சில நிகழ்வுகளும் நீங்க வேண்டுது நடக்கணும் கூட சொல்லலாம் சார். நடக்கணும்.
அது அங்கிருந்து அப்படியே இருக்கு. உதய். ம்.